பொங்கல் விழா நாட்கள் ஏறக்குறைய ஒரு வாரம் இல்லைங்களா? அந்த ஒரு வாரம் வந்து நமது தமிழகத்தை சார்ந்த, தமிழ்நாட்டை சார்ந்த, தமிழ் கலாச்சாரத்தை சார்ந்த, தமிழ் மண்ணை சார்ந்த பல்வேறு சின்ன சின்ன நிகழ்வுகள், ஒரு சில கலை நிகழ்ச்சிகள், குழந்தைகள் இவங்களெல்லாம், கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் இவங்கெல்லாம் வந்து வச்சு மாதா தொலைக்காட்சியில் அதற்கான கிராமிய இசை, கிராமிய பாடல்கள், கிராமிய நடனங்கள், இதெல்லாம் வந்து நம்ம கலாச்சாரத்தை சார்ந்தது இல்லையா, மண்ணை சார்ந்தது.
கண்டிப்பாக நிறைய கண்டிப்பாக நிச்சயமாக ஃபாதர்.
இதை தான் நம்ம வந்து மாதா தொலைக்காட்சியில் வந்து ஒளிவா. அதையும் வந்து ஒரு சிலவங்க ஐயோ பைபிளை பற்றி ஒன்றும் சொல்லலை, அதில் பைபிளை பற்றி ஒன்றும் இல்லை, இயேசுவை பற்றி சொல்லலை. இயேசுவை பற்றி தான் நம்ம எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இயேசுவை பற்றி, இயேசுவும் ஒரு கலாச்சாரத்தை குறித்து தானே, ஒரு கலாச்சாரத்திலிருந்து தானே வந்தார். அவர் வந்து யூத கலாச்சாரத்தை சார்ந்த, அந்த யூத கலாச்சாரத்தில் இருந்த பல விஷயங்களை வந்து அவங்க மக்களுக்கு எடுத்து சொன்னார். அதன் வாழ்வியல் அடிப்படையில் தான் இறைவார்த்தை, இறையாட்சிக்குரிய நிலைமைகளை சொன்னார். இன்றைக்கு வந்து நம்ம கலாச்சாரத்தை நம்ம தான் வந்து இப்போ தமிழர் கலாச்சாரத்தை பற்றி வந்து நம்ம தான் பாதுகாக்கணும். தமிழ் மொழியாக இருக்கட்டும், தமிழ் கலாச்சாரமாக இருக்கட்டும், தமிழ் நம்முடைய பாரம்பரியமாக இருக்கட்டும், அதற்குரிய நிகழ்த்து கலைகளாக இருக்கட்டும், எது நம்முடைய பாரம்பரிய உடையாக இருக்கட்டும், இதை வந்து நம்ம அப்படி பார்க்கணுமே ஒழிய ஒவ்வொன்றிலையும் போய் நம்ம வந்து அதற்கென்று மதச்சாயத்தை கொடுத்து அதை வந்து வேறு மாதிரி அதை பார்க்க.
கண்டிப்பாக
அப்படி தான் வந்து பொங்கல் யாருடைய விழா? அது ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்ததா?
கண்டிப்பாக கிடையாது.
அதை வந்து அப்படி யோசித்து அது ஒரு தமிழ் இனத்தை சார்ந்த ஒரு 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 கலாச்சார விழா, நன்றியின் விழா.
கண்டிப்பாக.